வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க ஒரு சில முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்முடைய சேனலுக்கு புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. 2010 சான்றிதழ் சரிபார்க்கப்பட்ட பதவி மூப்பு பட்டதாரி ஆசிரியர்களுக்கு பணி வழங்க வலியுறுத்தல் செஞ்சுருக்காங்க. கருணாநிதி முதல்வராக இருந்தபோது 2010இல் பள்ளிக்கல்வித்துறையில் பட்டதாரி ஆசிரியர் நியமனங்களுக்கு சான்றிதழ் சரிபார்க்கப்பட்டு புதிய ஆட்சி மாற்றத்தால் பாதிக்கப்பட்ட பதவி மூப்பு பட்டதாரி ஆசிரியர்கள் முதல்வர் ஸ்டாலினிடம் பணி நியமனம் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆசிரியர்கள் அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பதவி மூப்பு அடிப்படையில் பணி நியமனத்தை விரைவில் வழங்க ஒரு புதிய அரசாணை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. தமிழகம் முழுவதுமே இதற்குண்டான பணிகள் எல்லாமே நடைபெற்று வருது. பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் என்ன இதற்குண்டான முடிவெடுப்பார் என்றதை நம்ம விரைவில் பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.